ஆணுக்கோ பெண்ணுக்கோ காதல் திருமணமா அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமா அப்படின்றத ஒருவருடைய ஜாதகத்தை அப்படி திறந்து பார்த்தாலே தெரியும். அதாவது மற்ற முறைகளில் பார்க்குறத விட இந்த சுகர் நாடியில் வந்து மிக எளிமையாக தெரியும். லக்கணத்திலிருந்து ஏழாம் அதிபதி அவர் நின்ற, இப்போ ஏழாம் அதிபதியினுடைய சாரம், ஏழாம் அதிபதி எங்கே வேணாலும் எந்த காலில் வேணாலும் இருந்துடலாம். ஆனால் ஏழாம் அதிபதியினுடைய சாரத்தில் பதினோராம் இடத்தில் ஒரு கிரகம் என்று அவருடைய சாரத்தில் நின்றால் அவருக்கு வந்து நிச்சயமாக காதல் திருமணம், அதாவது இவர் மனம் விரும்பப்பட்ட திருமணம். ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம், அதாவது ஐந்தாம் இடம்ன்றது வந்து காதல்னு சொல்லுவாங்க. லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடம் வந்து பிள்ளைகள் மீது வைக்கக்கூடிய காதல். அதே ஏழாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடம் பதினோராம் இடம் இருக்குது பாரு, அதுதான் வந்து மனைவி மீது வைக்கக்கூடிய காதல், கணவன் மீது வைக்கக்கூடிய காதல், ஒரு பெண் ஒரு ஆணின் மீது வைக்கக்கூடிய காதல். ஆக மொத்தத்தில் ஏழாம் அதிபதி பதினோராம் அதிபதி இடத்துல உட்கார்ந்து பதினோராம் அதிபதியுடைய சாரம் பெற்றாலும் இல்லை ஏழாம் அதிபதியினுடைய சாரம் பெற்று பதினோராம் இடத்தில் அமர்ந்தாலும் காதல் திருமணம் நிச்சயம்.